நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
சீமான் அவர்கள்.
எப்படி செதுக்குறேன்னு மட்டும் பாரு. இந்த கனவுக்குள்ள, இந்த மண்ணுக்குள்ள உலகத்தின் தலை சிறந்த நாடு இருக்குது. இது என் கனவு இல்லை, என் முன்னவன் கனவு. 500 ஆண்டுகளுக்கு மேலாக என் இன முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு, என் உயிர் தலைவன் பிரபாகரன் சுமந்த கனவு. அவன் அந்த நிலத்தில் என்ன செய்ய நினைச்சானோ அவன் மகன் இந்த நிலத்தில் அதை நிறைவேற்றுவான். 200 ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்று என் தனவன் அந்த புனித கனவை கொண்டிருந்தானோ அந்த கனவை இந்த நிலத்தில் நிகழ்த்துவேன். நீ பாப்ப, என்னடா இது இவ்வளவு வேலை செஞ்சிருக்க முடியுமாடா, அந்த திருட்டு பயலுக்கு செய்யவே இல்லைன்னு அவன் தெருவில் வரும்போது நீயே விரட்டி விரட்டி அடிப்ப. இந்தா அயோக்கிய பயலுகளா, இப்படி ரோடு போட்டிருக்காங்கடா, இப்படி பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சிருக்காங்கடா, இப்படி நீ பள்ளிக்கூடத்துக்கு பசுஞ்சோலை பள்ளி காட்டு மெம்பர் பள்ளிக்கூடம் எப்படி இருக்குன்னு என் பள்ளிக்கூடத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்க, பள்ளிக்கூடத்துக்கு ஏன் ஐயா விடுமுறை விட்டாருன்னு கேட்கிற அளவுக்கு என் பிள்ளைகளுக்கு வச்சிருப்பேன். வாசல்ல உணவு வச்சிருப்பேன். எப்படி வச்சிருப்பேன்? பால். ஏன் நான் பண்ணை வச்சிருப்பேன். 1/2 லிட்டர் பால் என் பிள்ளை குடிக்கணும். சைவம் சாப்பிடாத கேரட்டு எல்லாம் வச்சிருப்பேன். அது முட்டை சாப்பிடுமா, முட்டை வச்சிருப்பேன். இந்த உப்புமா கம்பெனி உப்புமா கிண்டி போடுறவன் இல்லை காலையில சாப்பிட்டு நீ போயா, அங்கேயே உடற்பயிற்சி கூட வச்சிருப்பேன், அங்கேயே நூலகம் வச்சிருப்பேன். உடல் வளம் அறிவு வளம் ரெண்டையும் செதுக்கி உலகத்தின் தலை சிறந்த தமிழ் பிள்ளைகள். தமிழன்னா அவன் சொல்லணும், சரியா இருப்பான்டா, உண்மையா இருப்பான்டா, நேர்மையா இருப்பான்டா, ஒழுக்கமா இருப்பான்டான்னு வளர்த்து வருவேன். ஏன்? தமிழன் அறம் சார்ந்த ஆட்சி, அறம் சார்ந்த மானம், அறம் வீரம் மூணும் உயிர் என்று வாழ்ந்த இனத்தின் மக்கள் நாங்கள் என்று காட்டுவேன். தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தேவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவரது வழியாம், அன்பை அவரது வழியாம்னு நம்முடைய பாவலன் நாமக்கல் கவிஞர் தாத்தா ராமலிங்கம் பிள்ளை பாடுறார். அது மாதிரி நம்முடைய தலைவன் கண்ட கனவை நம்ம நிறைவேற்றணும். சும்மா இந்த மாதிரி இந்த அவருக்கு வேலை இல்லை, இவருக்கு இது இல்லை, ஒரு சட்டம் போடும், எந்த வேலையும் செய்யலாம் இழிவல்ல, எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதான் இழிவு. இவனுக்கு என்னன்னா ஆடு மாடு வளர்க்கிறது அசிங்கம், ஆனா கறி திங்கிறது பெருமை, பால் குடிக்கிறது பெருமை. இது ஒரு நோய் தான். உன்னை ஒரு குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி உன்னை வெளியேற்றினான் திராவிடன். எல்லாரும் படிங்கிறான், படிச்சிட்டோம், வேலை எங்கடா கொடுத்த?
வேலை எங்க கொடுத்த? சாராய கடையில். சாராய கடையில் டாஸ்மாக்ல சாராயம் ஊத்தி கொடுக்கிறவனுடைய கல்வி தரத்தை போய் கேளு. MSc, MBA, MS, ML எல்லாம் MBA, MC எல்லாம் படிச்சவன் உட்காந்து ஊத்தி கொடுத்துட்டாங்களா அவனை பேப்பர். ஆனா நான் வேளாண்மை செய்வதை அரசு ஐயோ ஐயோ ஆடு மாடு மேய்ப்ப ஐயோ ஐயோ பேசிட்டு இருப்பான். பைத்தியக்காரன் நாயே, ஒரு ஆட்டுக்குட்டி 25,000டா, 1 லட்சத்துக்கு விற்கிதுடா ஒரு ஆட்டுக்கிடா. என்னை வித்தா வாங்குவியாடா பரதேசி? ஒரு ஆட்டு கிடாய் சிரிக்காத 1.25 லட்சம். 10 பேருக்கு சம்பளம் கொடுக்கலாம்டா பைத்தியக்காரப்புல. ஒரு ஆட்டை ஒரு கிலோ கறி 1000 ரூபா வந்துருச்சு. 10 லட்சம் கோடி கடனை வாங்கினில ஒரு நலத்திட்டம் சொல்றான். தரமான கல்வியை கொடுத்துட்டேன், உலகத்தின் தலை சிறந்த மருத்துவத்தை கொடுத்துட்டேன், அருமையான போக்குவரத்தை கொடுத்துட்டேன், தடையில்லாத மின்சாரத்தை கொடுத்துட்டேன், தூய குடிநீரை என் மக்களுக்கு விநியோகம் பண்ணிட்டேன். எதையாவது ஒண்ணு சொல்ல சொல்ல பார்ப்போம், சொல்ல பார்ப்போம். மின்துறையில 1,80,000 கோடி கடன், போக்குவரத்துல 1,00,000 கோடி கடன். என்னடா பேருந்து ஓடுது? ஓடிக்கிட்டு இருக்கும்போது சக்கரம் கலந்து தனியா ஓடுது. சொல்லு. பைத்தியம் திருட்டு பயிலட்ட நாட்டை கொடுத்துட்டு அவன் தான் சொல்றானே திராவிடம். திராவிடம்னா திருடர்கள் கூடி இருக்கும் இடம் திராவிடம். புது மொழிபெயர்ப்பு இது. திராவிட முன்னேற்றம், திருடர்கள் முன்னேற்றம். அது என்ன? அனைத்து இந்திய திருடர்கள். அது பெருசு, இன்னும் கொஞ்சம் பெருசு டெவலப் ஆகுது பரிணாமத்தில். அதனால எந்த கவலையும் உங்களுக்கு கூடாது. யார் யாரையோ நம்பிட்டீங்க, ஒரே ஒரு முறை உங்கள் சொந்த மகனை நம்புங்க. ஓட்டு வீணாயிரும் சொல்லி எவனுக்காவது போட்டு நாட்டை வீணாக்காதீங்க. ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை. ரொம்ப நாளா கத்திட்டு கிடக்குறேன், இந்த பயலுக்கு தான் ஒரு கை சோறை போடுவோமேன்னு ஒரு ஓட்டை போட்டு விடு, ஓட்டை விடு, பார்த்துக்கிடுவான். எவன் வேணாலும் இந்த நாட்டுல தோக்கலாம்டா. விவசாயி தோற்றான்னு செய்தி வரக்கூடாது, விவசாயி தோற்றான்னு வரக்கூடாது. போடு, நீ ஒரு தடவை போட்டு பாரு, போட்டு பாரு. ஆண்டவர் மேல பாரத்தை போடு, எனக்கு ஓட்ட போடு. சரிதானே? ஆண்டவர் மேல பாரத்தை போட்டு, ஆண்டவரே இவன் எது செஞ்சாலும் பொறுப்பு நீரே ஏற்றுக்கொள், இந்த பாவியை மன்னித்து விடு, இவனுக்கு ஒரு ஓட்டை போடுற உன்னை மேல பாரத்தை போட்டுன்னு போடு. நான் நல்லது செய்யலைன்னா என்னை நடு ரோட்டில் வச்சு போடு.
இது தீர்ப்புக்கான நேரம்.